ஒரு மாற்றுத்திறனாளியை பார்த்த உடனேவே இவன் பத்து ரூபா தான் கொடுப்பான், சட்டம் பேசுவான், பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு எங்ககிட்ட வண்டியை நிறுத்த மாட்றாங்க. வண்டி நிறுத்தாமே போயினே இருக்கிறாங்க. முன்ன வந்து எங்கள் மாற்றுத்திறனாளியுடைய பார்க்கிங் மூணு சக்கர வண்டிக்குன்னு ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே தான் இந்த வந்து வண்டி நிற்கும். அங்கேருந்து எங்களை ஏற்றி போவாங்க. இப்போ வந்து பன்னெண்டாவது பிளாட்ஃபார்ம்லேயே நிற்கிது, வெளியே வர்றது கிடையாது. அப்புறம் எங்கள் பார்க்கிங்லேருந்து நாங்கள் எப்படி அந்த பேட்டரி காரை நோக்கி போவோம், எப்படி இது வரும்? அப்போ இது ஒரு வர்த்தகமாகவே ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டதை railway துறை எந்த கணக்கு வச்சு தெரியல. அது ஒரு மோசமான போக்கில் போகுது. அது மட்டும் இல்லைங்க, அந்த டிரைவருங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சமூக விரோதிகளாக இருக்கிறாங்க. எப்படி அவங்கள நாங்கள் சமூக விரோதிகள் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோன்னா, இந்த ப்ராப்ளம் நடந்த உடனே ஸ்டேஷன் மாஸ்டரை கூட்டுன்னு போய் மாற்றுத்திறனாளிக்கு பத்து ரூபா தானே வசூல் பண்ணணும் கேளுங்கன்னு சொன்ன உடனே அந்த டிரைவர் சொல்கிறாரு, ஸ்டேஷன் மாஸ்டரை மிரட்டுறார். பல லட்சம் டன்ட்ரு எடுத்தவர்கிட்ட போய் நீங்கள் பேசுங்க, நான் டிரைவரு, உனக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்லை, எங்கள் டன்ட்ரு எடுத்தவர்கிட்ட நான் பதில் சொல்லிக்கிறேன்னு ஸ்டேஷன் மாஸ்டரை மிரட்டுறாரு. மீறி நான் போட்டோ எடுத்தேன். நான் பயனாளின்னு நான் போனேன், நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு போட்டோ எடுத்தால் ஸ்டேஷன் மாஸ்டர் எதிர்க்கவே என்னை வந்து அவர் டிரைவர் என்ன தெரியுமா கேட்குறாரு, இதுக்கு மேலே அந்த போட்டோ எடுத்தீங்கன்னா வண்டியில் அடித்து ஒன்று பிளாட்ஃபார்மில் தட்டினா ரயில் ஏறி செத்துட்டுன்னு சொல்லுவாங்க, என்னை ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. இப்போ உன்னை அடித்து ரயில் பிளாட்ஃபார்மில் தள்ளட்டுமா, போட்டோ எடுத்தது கதைக்கிறியா அப்படின்னு என்னை மதிக்கிறான். அப்போ அவர் சமூக விரோதியாக அவர் மிகப்பெரிய கொலைக்காரர்களை railway நிலையம் கொண்டு வந்து உள்ளே வச்சிருக்குது. இது எத்தனை பேர் நான் ஜிஎம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு கம்ப்ளைண்ட் லெட்டரோட போனேன். அதுதான் ஜிஎம் கொடுத்த கம்ப்ளைண்ட் லெட்டர். அதுக்கு ஜிஎம் என்னன்றாரு, சிஜிஎம் தான் இதுக்கு பொறுப்பு, சிஜிஎம் போய் பாருங்கன்றாரு. அவர் சிஜிஎம் தான் இதுக்கு பொறுப்புன்றார். சிஜிஎம் போய் பார்த்து அவர்கிட்ட சொன்னால், railway கடலுங்க, இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டிரைவர் சொல்லுவான், ஒருத்தன் ரெண்டு பேர் அது மாதிரி வசூல் பண்ணுவான், நூறு இரநூறு, இதெல்லாம் பொறுப்பேற்றுன்னு வர முடியுமா? நீங்களாம் ஒரு மெம்பர், சங்க தலைவர் இல்லை, போங்க போங்கன்னு அனுப்புகிறேன். அப்போ நான் அவர்கிட்ட என்ன கேட்டேன்னா, இதே ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு ஆளை ச இந்த என்னை வந்து ஏற்றி கொல்லுவேன்னு சொன்னவன் நாளைக்கு கத்தியில் ஒரு ஆளை குத்திட்டா, ஒரு அது கடலுங்க ஒரு ஆளை தானே குத்துனா பரவாயில்லைங்க, நூறு பேர் குத்துனா தாங்க அது கேஸுன்னு விட்டுடுவீங்களா?